பழங்காலத்தில் இருந்த நீலக்கடல் ராஜ்யம் அற்புதமாயிருந்தது. பவளங்களால் ஆன அரண்மனைகள், பச்சை நிற நீர்த்தோட்டங்கள், வண்ண மீன்களின் கூட்டம், இவை எல்லாம் அந்தக் கடலைச் சொர்க்கமாக்கின. அதன் காவலாளி யார் தெரியுமா? கருணை என்ற அழகிய கடலுக்கண்ணி. அவளிடம் ஒரு மந்திர சக்தி இருந்தது. அவள் பாடும் குரல் கடலின் கோபத்தையும் மனிதர்களின் வேதனையையும் அமைதிப்படுத்தும். ஒரு இரவு கருப்பு மேகங்கள் குவிந்தன. பெரு புயல் எழுந்தது. அலைகள் கோபத்தில் கரையை அடித்தன. கிராம வீடுகள் இடிந்து போகும் நிலை. கருணை கடலின் நடுவில் நின்று தனது மந்திரக் குரலால் புயலை அடக்கினாள். ஆனால் அந்தக் குரல் அவளது சக்தியை குறைத்துவிட்டது. சோர்வடைந்தவள் கரையோரத்தில் விழுந்தாள். கிராம மக்கள் கருணையை முதன் முதலாகக் கண்டார்கள். சிலர் பயந்து ஓடினர், சிலர் வியந்தார்கள். ஆனால் மீனா என்ற சிறுமி அவளிடம் வந்து கேட்டாள், நீங்கள்தான் எங்களை காப்பாற்றினீர்களா? கருணை சிரித்து, ஆம். ஆனால் நீங்கள் கடலை அழிக்காமல் காப்பாற்ற வேண்டும். குப்பை வீசாதீர்கள். கடலின் உயிர்களும் உங்களைப் போலவே உயிருடன் வாழ விரும்புகின்றனர் என்றாள். அந்த நாளிலிருந்து மீனா கருணையின் நெருங்கிய தோழியாக ஆனாள். கிராமத்தில் இருந்த ஒரு பேராசைக்கார வியாபாரி கருணையின் குரல் முத்துக்களை தங்கமாக்கும் என்று அறிந்தான். அவன் கருணையை வலைவீசி பிடிக்க முயன்றான். கருணை சிக்கிக் கொண்டாள். ஆனால் மீனா மற்றும் மீனவர்கள் ஒன்றிணைந்து அவளை மீட்டார்கள். அப்போது கருணை உணர்ந்தாள், எனக்கு மனிதர்களிடமும் நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள் என்று. கருணை மகிழ்ந்து கிராம மக்களுக்கு ஆசீர்வாதம் அளித்தாள். நீங்கள் என்னை காப்பாற்றினீர்கள். இனி இந்த கிராமத்திற்கு கடலின் வரம் எப்போதும் உண்டு. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், கடலை நேசி, கடல் உன்னை காப்பாற்றும். அந்த நாளிலிருந்து கிராமம் வளமாகியது. மீன்கள் நிறைந்து வந்தன. மக்கள் கடலை மதித்து சுத்தமாக வைத்தார்கள். இன்றும் அந்த நீலக்கடலில் கருணை பாடும் இனிய குரல் கேட்டுக்கொண்டே இருக்கும். அவளின் குரல் கடற்காற்றுடன் சொல்லும் வார்த்தை ஒன்றே: கருணை இருக்கும் வரை கடலின் ஆசீர்வாதம் நிற்காது.